யார் இருக்கியா? என்னப்பா கங்கனாங்குளத்துல கபடி போட்டி கிடக்குப்பா. அங்கே கட்சிக்காரங்க கூட நிற்கேன். என்னப்பா நாங்கள் அது ஒரு 10 மணிக்கு வந்துடுவேன். ஹலோ, எங்க? ஆ சரி சரி, கரெக்டாக நீ கங்கனாங்குளத்துக்கு வர சொல்லிருப்பா. நான் இங்கேருந்து அப்படியே ஏறி வந்துடுவேன் சரியா? நான் அதுக்கு முன்னாடி வந்துட்டோம்னா வீட்டில் வந்து ஏறி வந்துடுவேன் சரியா?
போட்டி இதோ ஆரம்பம்.
சரி சரி.
Mela Uppurini, Naam Tamilar.
ஆ சரி சரிப்பா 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 சரிப்பா, நான் போயிடுறேன்.
போட்டி ஆரம்பமாகிறது. நாம் தமிழர் முதல் புள்ளியை பெற்றுள்ளது.
இந்த அணியானது சேரி தெற்கொன்றியம் நாம் தமிழர் கட்சியின் அணியாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. சேரி தெற்கொன்றியம் கங்கான்குளம் நாம் தமிழர் அணியாக விளையாடிக் கொண்டிருக்கிறது.
அருமையான வாய்ப்பு.
இரண்டாவது புள்ளி நாம் தமிழர்.
இரண்டாவது வெற்றி புள்ளியை பெற்றுள்ளது சேரி தெற்கு ஒன்றியம் நாம் தமிழர் கட்சி கங்கனான்குளம்.
அண்ணே ஜே ஜே கலசலிங்கமும் தேவநாயகபுரியும் வாங்கண்ணே. அடுத்த உங்களுக்கு தான் போட்டி. அடுத்த போட்டி கலசலிங்கம் ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரி அணிக்கும்.
மீண்டும் ஒரு புள்ளி நாம் தமிழர்.
ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரியும் கலசலிங்கமும் அடுத்து களத்துக்கு வாங்க. போட்டி வேகமா முடிக்கலாம். ஜே ஜே பிரதர்ஸும் தேவநாயகபுரியும் அடுத்த போட்டி கலசலிங்கமும். அருமை அருமை வெற்றி.
முதல் புள்ளியை மேல உப்புரணி அணியினர் எடுத்துவிட்டார்கள். நாம் தமிழர் 3, மேல உப்புரணி 1.
அருமையான வேல்முருகன் அவர்கள் வந்திருப்பது மிகவும் பெருமை மிகுதியாக இருக்கிறது.
சபாஸ், சரியான போட்டி, அருமையான புள்ளி.
நாம் தமிழர் மீண்டும் ஒரு புள்ளி, 4 புள்ளிகளுடன்.
4 புள்ளி.
நாம் தமிழர் சேரி தெற்கு ஒன்றியம் கங்கனான்குளம் மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளது.
யார் போச்சா தம்பி? ஒன்னும் ஆகலையாடா?
அதுதான் தள்ளி இருங்க தள்ளி இருங்கன்னு சொல்றது.
தம்பிக்கு தண்ணி விடு.
நாம் தமிழர் 5 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி 2 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். மேல உப்பூரணி மீண்டும் மேலும் ஒரு புள்ளி விட்டு 3 புள்ளிகளுடன்.
ஆட்ட நாயகன்.
நாம் தமிழர் 5, மேல உப்பூரணி 3.
Naam tamiler 5, Mela Uppurini 3. விறுவிறுப்பான ஆட்டம், சரியான போட்டி. அடுத்த போட்டி கலசலிங்கத்துக்கும் ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயக பிரியாணி தயாரா இருக்குங்க. இந்த போட்டி முடிஞ்ச உடனே உங்களுக்கு தான்.
Good raider Sivathurai very well.
அருமையான புள்ளி.
மீண்டும் ஒரு புள்ளி நாம் தமிழர் 6. நாம் தமிழர் 6, மேல உப்பூரணி 3. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நல்ல முயற்சி.
மேல உப்பூரணி ஒரு புள்ளிகளுடன் 4 புள்ளிகள். நாம் தமிழர் 6, மேல உப்பூரணி 4.
இரு அணி வீரர்களுமே மிகவும் திறமையானவர்கள். மீண்டும் மேல உப்பூரணி ஒரு புள்ளியுடன் 5. நாம் தமிழர் 6, மேல உப்பூரணி 5. நாம் தமிழர் 6 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி 5 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் என்று போட்டா போட்டி போட்டு விளையாடி கொண்டிருக்கும் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இரண்டு அணியிலும் சமநிலையில் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் உள்ளன. விளையாட்டு போட்டி ஆர்வமாக கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து கலசலிங்கம் காலேஜ் அணி வீரர்களும் ஜேஜே பிரதர்ஸ் சேனாதிபதி அணி வீரர்களும் உடனடியாக களத்திற்கு இறங்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
உங்களுக்கு ரெண்டாவது அறிவிப்பு, ஜே ஜே பிரதர்ஸ்க்கும் கலசலிங்கத்துக்கும் ரெண்டாவது அறிவிப்புன்னு சீக்கிரம் வாங்க.
கலசலிங்கம் ஜேஜே பிரதர்ஸ் சேனாதிரி இரண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்தின் அருகாமையில் வந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
2 புள்ளிகள் நாம் தமிழர்.
அருமையான புள்ளி 2
நாம் தமிழர் 8, மேல உப்பூரணி 5.
3 புள்ளிகளா? அருமை அருமை, வெற்றி புள்ளி.
நாம் தமிழர் 9, மேல உப்பூரணி 5.
2 புள்ளிகள் மேல உப்பூரணி. நாம் தமிழர் 9, மேல உப்பூரணி 7.
அருமை அருமை.
நாம் தமிழர் மீண்டும் ஒரு புள்ளி 10. சிறந்த ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துகின்றனர். நல்லதொரு ஆட்டம்.
விட்டு கொடுத்தால் கட்டுப்பட மாட்டான் அந்த வெட்டுப்புலி. களத்துல இறங்கி பட்டைகளை பக்காத்திருக்கும் நாம் தமிழர். அருமையான புள்ளி.
நாம் தமிழர் 11, மேல உப்பூரணி 7.
ஆட்டு ஆடுற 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 ஆட்டு அந்த பிளேயர் நல்ல முயற்சி.
அருமையான ஆட்டம்.
நான் சூப்பர்னா.
நாம் தமிழர் 12, மேல உப்பூரணி 7. நாம் தமிழர் 15 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி 7 புள்ளிகளுடன். மேல உப்பூரணி ஒரு புள்ளி சேர்த்து 8 புள்ளிகளுடன். நாம் தமிழர் 15 புள்ளி, மேல உப்பூரணி 8 புள்ளி.
அருமை அருமை.
நாம் தமிழர் மீண்டும் ஒரு புள்ளிகளுடன் 16, மேல உப்பூரணி 8 புள்ளிகளுடன்.
இடைவேளையின் பொழுது நாம் தமிழர் 17, மேல உப்பூரணி 8. அருமையான விளையாட்டு, தரமான விளையாட்டு. மீண்டும் ஒரு புள்ளி நாம் தமிழர். நாம் தமிழர் 18, மேல உப்பூரணி 8.
ஆனா அடுத்த போட்டி கலசலிங்கம் காலேஜுக்கும் ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயக பிரிவுமே. அடுத்த போட்டி கலசலிங்கத்துக்கும் ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயக பிரிவுமே. உங்களுக்கு இதோட இறுதி வாய்ப்பு இருக்கு. இறுதி அறிவிப்பு, கடைசி அறிவிப்பு, மூன்றாவது அறிவிப்பு. சீக்கிரம் அடுத்த போட்டி உங்களுக்கு தான். களத்துல உங்க வெளியில ஏறணும்னு நீங்க வரணும். ஆனா ஆட்டத்தை சீக்கிரமா முடிக்கணும். வெயில் ஏறுறது தலைக்கு மேல. ஆமா, ஒரு அண்ணா டீ குடிக்க போகணும்னு ரொம்ப நேரம் இல்லாம மேட்சை பார்த்துட்டு தான் போகணுமா? கலசலிங்கமும் ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயக பிரிவும் இந்த ஆட்டம் முடிகிறதுக்குள்ள வாங்க. உங்களுக்கு
இது உங்களுக்கு இரண்டாம் அறிவிப்பு.
இறுதி அறிவிப்பு.
நாம் தமிழர் 18 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி அணியினர் 8 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு புள்ளி நாம் தமிழர் அணியினருக்கு.
பெரிய போய்
மேலும் ஒரு புள்ளி நாம் தமிழர் அணியினருக்கு.
அடுத்ததாக ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரி அணி வீரர்களும் கலசலிங்கம் காலேஜ் அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த
நாம் தமிழர் கட்சியினர் அணியினர் 19 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி 8 புள்ளிகளும் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே கலசலிங்கமும் ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரியும் கலந்துக்குவாங்கண்ணே.
நடுவர் தீர்ப்பில் உறுதியான விதியானது.
மேல உப்பூரணி ஒரு புள்ளியை சேர்த்து
நாம் தமிழர் கட்சியினர் அருமையாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இரு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. தங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்தி ஆடுகின்றார்கள்.
அருமனை அருமை, ஐயோ சரியான.
அருமை, அருமையான ஆட்டம்.
ஆகவே அடுத்த போட்டி கலசலிங்கம் காலேஜுக்கும்
மேலும் ஒரு புள்ளி நாம் தமிழர் அணியினர்.
ஜே ஜே பிரதர்ஸும். சரியான போட்டி,
மேலும் ஒரு புள்ளி நாம் தமிழர் அணியினர்.
உடுப்பு புடி.
22.
ஐயோ அருமை. அண்ணே கலசலிங்கம் ஜே ஜே பிரதர்ஸ்.
நாம் தமிழர் கட்சியின் நாம் தமிழர் அணியினர் 4 புள்ளிகளுடன் 30 புள்ளிகள்.
அண்ணே ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரியும் கலசலிங்கம் கலந்துவாங்க. விளையாட்டு போட்டி முடிய போது அடுத்த போட்டி உங்களுக்கு தான். அடுத்த போட்டி கலசலிங்கம் ஜே ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரிக்கும்.
மேல உப்பூரணி அணியினர் 11 பாயிண்டுகளுடன்.
விழாக்குழுவின் அணியினர் முதன்மை கலந்து நிதானமாக விளையாடவும்.
தப்பு முக்கியம் கபடி.
இறுதி 5 நிமிட ஆட்டம். இறுதி 5 நிமிட ஆட்டம்.
5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். கலசலிங்கத்துக்கு இறுதி அறிவிப்பு, களத்துக்கு வாங்க. ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயகபேரிக்கு இறுதி அறிவிப்பு.
Naam tamiler அணியினர் 27 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி அணியினர் 11 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். மேல உப்பூரணி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. இறுதி 4 நிமிட ஆட்டம். மேல உப்பூரணி அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி. 14.
அடுத்ததாக கலசலிங்கம் காலேஜ் அணி வீரர்களும் ஜே ஜே பிரதர்ஸ் தேனாகபுரி அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்தின் அருகாமையில் வரும்.
சின்ன சீரியஸான தோரணை. ஆனா அடுத்து கலசலிங்கம் ஜே ஜே பிரதர்ஸ் தெய்வநாயகபேரி சீக்கிரம் வாங்க, களத்துக்கு வாங்க.
இறுதி 3 நிமிட ஆட்டம்.
3 நிமிடம்.
3 நிமிடம்.
இரு அணி வீரர்களும் தங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி ஆடுகின்றனர்.
நாம் தமிழர் அணியினர் 28 புள்ளிகளுடனும் மேல உப்பூரணி அணியினர் 15 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே கலசலிங்கம் அணி வீரர்களும் ஜே பிரதர்ஸ் தேவநாயகபுரி அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கும்.
அண்ணே கலசலிங்கம் தேவநாயகர் பேர் கலந்துக்குவாங்க. அடுத்தபடி உங்களுக்கு தான்.
இறுதி 2 நிமிட ஆட்டம்.
2 நிமிடம், இறுதி 2 நிமிடம்.
2 நிமிட ஆட்டம்.
அருமை அருமை, வெற்றி புள்ளிய வெற்றி புள்ளி.
நாம் தமிழர் அணியினருக்கு மீண்டும் 2 புள்ளிகள்.
அருமை வெற்றி.
வெற்றி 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 வெற்றி.